அன்பர்க்கு பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப என்னை எய்தும் தானே பராபரமே என்று தாயுமானவர் சொல்லியபடி வித்யாலட்சுமி பள்ளியின் அடியன் அசோக்குமார் அடியார் பெருமக்களுக்கு அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு என்னவென்று சொன்னால், இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் இந்த கல்வி ஆண்டில் தீன்தாம் யாத்திரை மேற்கொள்வது என்று திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்கான பதிவு தான் இது. இந்த பயண திட்டத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பயண நாள் ஒன்று. பயண நாள் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி காலையில் நம்ம வந்து சப்தமி திதி நான்கு மணி அளவில் ரோகிணி நட்சத்திரத்தில் குடியாத்தத்திலிருந்து பஸ் மூலமாக பயணித்து சென்னை ஏர்போர்ட் சென்று சென்னையில் வழியிலே ஏகாம்பரேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு சென்னையில் ஏர்போர்ட்டின் மூலமாக விமானம் மூலமாக நாம் டெல்லி பயணிக்கின்றோம். பயணால் ஒன்று அன்று இரவே டெல்லி ஏர்போர்ட்டிலிருந்து இருபத்தி நான்கு சீட் கொண்ட டீலக்ஸ் பஸ்ஸில் இருபது பேர் மட்டும் அமர வைத்து நாம் அங்கிருந்து ஹரித்வாருக்கு பயணிக்கிறோம். இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாம் நாள் காலையில் நான்கு மணி அளவில் அங்கு பயணம் சேர்ந்து விடுவோம். ஸோ பயணம் நாள் ரெண்டாவது அன்று காலையில் ஹரித்வாரில் உள்ள கங்காவில் கங்கா ஸ்நானம் செய்துவிட்டு அங்குள்ள முக்கிய கோயில்களை எல்லாம் தரிசனம் செய்துவிட்டு இரவு ஓய்வெடுத்துக் கொள்கிறோம். பயண நாள் மூன்று. ஹரித்வாரில் காலை சிற்றுண்டி உணவு உண்டுவிட்டு அங்கிருந்து கங்கோத்திரிக்கு பயணம் செய்கின்றோம். வழியில் உத்தரகாசி என்கின்ற மிகவும் புகழ்பெற்ற சிவ ஆலயத்திற்கு நாம் செல்கிறோம். அந்த சிவ ஆலயத்தில் தான் மிகப்பெரிய சூலாயுதம் அங்கே இருக்கிறது. அது எத்தனை ஆழம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அத்தனை அடி ஆழமான ஒரு சூலாயுதம் இருக்கிறது. அந்த சூலாயுதத்தை வைத்து கொண்டுதான் மகிஷாசுர வர்தி வந்து தாய் வந்து அந்த அரக்கனை வந்து வதம் செய்ததாக ஒரு இது இருக்கு. அப்போ மூன்றாம் நாள் நாம் பயணம் செய்கிறோம், உத்தரகாசியில் தங்குகிறோம். நான்காம் நாள் பயணத்தினுடைய நான்காம் நாள் உத்தரகாசியிலிருந்து புறப்பட்டு கங்கோத்திரிக்கு சென்று கங்கையில் ஸ்நானம் செய்து கங்கையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால் தர்ப்பணம் செய்யலாம். ஏனென்று சொன்னால் இது வந்து பித்ருபட்ச காலம், அதனால் அங்கே வந்து தர்ப்பணம் செய்யலாம். மகாலய பட்சம் என்பதால் அங்கே தர்ப்பணம் செய்யலாம், விசேஷம். அங்கே செய்துவிட்டு மதியம் அங்கேயே சாப்பிட்டு விட்டு கங்கோத்திரியில் மீண்டும் நாம் மாலை உத்தரகாசி ஹோட்டல் தங்கி விடுகிறோம். இரவு உத்தரகாசி ஹோட்டலில் சாப்பாடு. ஐந்தாம் நாள் பயண திட்டம். ஐந்தாம் நாள் பயண திட்டம் காலையில் உத்தரகாசியில் சிற்றுண்டி எடுத்து விட்டு சாப்பிட்டு விட்டு காலையில் புறப்பட்டு நேராக சீதாப்பூர் என்று சென்றடைகிறோம். கேதார்நாத்தினுடைய அடிவாரமாகிய சீதாப்பூர். அங்கே ஏறத்தாழ ஒரு எட்டு மணி ஆகலாம் போய் ரீச் ஆகிறதுக்கு. ஏன்னா தூரம் வந்து தூரம். அப்போ அந்த எட்டு மணி நேரம் பயணிக்கிற அந்த தூரத்தில் வந்து மதியம் வழியில தான் சாப்பாடு சாப்பிட முடியும். சாப்பிட்டு நைட்டு வந்து நம்ம சீதாப்பூர் ஹோட்டலில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம சமையல் அங்கே ரெடியாக பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ வந்து ஐந்தாம் நாள் நாம் சீதாப்பூரை பண்ணி சென்றடைகிறோம். காலையில் எழுந்து மறுநாள் காலை நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னாக்கா பத்தொன்பதாம் தேதி, அது ஐந்தாம் நாள் திட்டம், வெள்ளிக்கிழமை. ஹெலிகாப்டர் புக்கிங் செய்பவர்கள் ஹெலிகாப்டர் மூலமாகவோ இல்லை ஹெலிகாப்டர் கிடைக்காதவர்கள் உடல் நலமாக இருந்தால், இடுப்பெல்லாம் நல்லா இருக்கணும், ஸ்பைனல் கார்டு நல்லா இருக்கணும், அப்படி நன்றாக இருந்தால் குதிரை மூலமாகவும் பயணிக்கலாம். ஏன்னா பதினெட்டு கிலோமீட்டர் நானும் குதிரையில் பயணிச்சிருக்கேன். கேதார்நாத்துக்கு ரெண்டு தடவை பயணிச்சிருக்கேன். சீதாப்பூர்லேருந்து கேதார்நாத்துக்கு இரண்டு முறை குதிரையில் போயிட்டு குதிரையில் வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நான் போயிருக்கேன் ரெண்டு தடவை. ஸோ முடியலன்னா வேறு வழி இல்லை. இல்லை உடம்பு ஒத்துக்கலைன்னாலும் முடியாது, போக முடியாது. அதை விட சும்மா இருக்கிறது நல்லது. அப்போ நம்ம ஐந்தாம் நாள் சீதாப்பூர் சீதாப்பூரிலிருந்து கேதார்நாத் பகவானை தரிசிக்கிறோம். அந்த ஐந்தாம் நாள் இரவு கேதார்நாத்திலேயே அங்கேயே தங்கிவிட்டு ஆறாம் நாளாக வந்து சீதா கேதார்நாத்திலிருந்து ஹெலிகாப்டரில் புக்கிங் செய்து ஹெலிகாப்டர் வழியாக வரலாம், அல்லது இதில் போகிறவங்க வந்து குதிரையில் போகிறவங்க குதிரையில் வரலாம். ஆறாவது நாள் வந்து சீதாபூர் ஹோட்டலில் தங்கிடுறோம். ஏழாம் நாள் காலையில் டிஃபன் சாப்பிட்டு விட்டு நம்ம புறப்படுறோம் நேராக வந்து badrinath. badrinath புறப்படும்போது வழியிலே நம்ம வந்து அங்கே தங்குறோம். பிப்பல்கோட்டி என்ற ஊரில் தங்குறோம். பிப்பல்கோட்டில் தங்கிவிட்டு ஓய்வெடுத்து விட்டு இரவு உணவு சாப்பிட்டு விட்டு மறுநாள் மறுபடியும் எட்டாவது நாள் பிப்பல்கோட்டிலிருந்து badrinath பயணிக்கிறோம். ஒரு மூணு மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துருவோம். ஸோ நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஐந்து மணியிலிருந்து வரிசையாக வந்து தீபாராதனைகள், சாந்தி ஆர்த்தி, சோனா ஆர்த்தி, அப்படி ஒரு அஞ்சு ஆர்த்தி இருக்குது. அது நம்ம ஆன்லைனில் புக்கிங் பண்ணிட்டோமா நம்ம உள்ளவே கோயிலில் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து கொண்டு அந்த பகவானை நாம் தரிசிக்க முடியும். பத்ரி நாராயணனையும் நரநாராயணனையும் அங்கே நாம் பகவானை தரிசிக்கலாம். முடிஞ்சு போச்சுங்களா எட்டாவது நாள். அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுறோம், காலையில் பீமா அந்த கபால தீர்த்த குண்டத்தில் தீர்த்தம் செய்துவிட்டு குளித்து நீராடிவிட்டு சுடு சுடுவெந்நீரில் குளித்துவிட்டு, அது இயற்கையான சுடுவெந்நீர், அதில் குளித்துவிட்டு நம்முடைய பித்ருக்களுக்கு முக்கியமாக சொல்லப்படுகிறது இந்து சாஸ்திரத்திலே கயா பத்ரிகாசிரமம் என்று சொல்கிற badrinath திலே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. காலகாலமாக நானும் ச பல முறை செய்திருக்கிறேன், என்னோட அழைத்து சென்றவர்களையும் செய்து வைத்திருக்கிறேன். ஸோ அங்கே நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு மீண்டும் பகவானை தரிசனம் செய்துவிட்டு பத்ரி நாராயண் தரிசனம் செய்துவிட்டு மதியம் சாப்பிட்டு விட்டுட்டு இதுக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? அங்கே பீமன் குகை, பீமன் பாலம், சரஸ்வதி ஆறு, இன்னும் சில அங்கே கோயில், சைனா பார்டர் மானா என்ற வில்லேஜ், அங்கே நம்ம போயிட்டு தரிசிச்சுட்டு வந்து இரவு வந்து ரெஸ்ட் எடுத்துறோம், ஃபுல்லி ரெஸ்ட். அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுறோம்? அங்கிருந்து கிளம்பி நம்முடைய badrinath லேருந்து கிளம்பி நேரடியாக ருத்ரப்பிரயாகில் வந்து தங்கிட்டு, ருத்ரப்பிரயாகில் வந்து அங்கே பார்க்கறதுக்கு ஒன்றும் பெரிய சில அங்கே சில வழியில் கோப கோபேஸ்வரர் கோயிலெல்லாம் சில கோயில்கள்லாம் இருக்குது. உக்கிமத்துன்ற கோயில், ஜோசிமட்டுன்ற கோயில், அப்படி நிறைய கோயில் இருக்குது. நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். நான் வந்து மெயின் மட்டும் இடத்த சொல்லிடுறேன். நிறைய கோயில்கள் நம்ம பார்க்கறதுக்கு வழியில் இருக்குது. நம்ம பொறுமையாக தான் பயணிக்கிறோம், அவசர அவசரமாக பயணிக்கலை. அதெல்லாம் சந்தி தரிசித்து விட்டு நாம் வந்து மறுபடியும் நம்ம வந்து badrinath தில் வந்து அதை நம்ம சொல்லியிருக்கோம். badrinath தை புறப்பட்டு நம்ம நேராக வந்து ருத்ரப்பிரயாகில் தங்கிட்டு இருபத்தி அஞ்சாம் தேதி மீண்டும் ரிஷிகேஷை நாம் வந்து பார்த்து ஹரித்வாரில் தங்கிவிடுகிறோம். இருபத்தாறாம் தேதி ஒரு நாள் ஃபுல்லாக ஹரித்வார். விடிய காலம் இருபத்தி ஏழாம் தேதி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா இருபத்தி ஏழு. இப்போ வெடிகாலம் நம்ம என்ன பண்ணுறோம், சாட்டர்டே ஒரு மூணு மணிக்கு நான் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு நாலு மணிக்கு ஃப்ளைட் எப்படி கிடையாது அப்படி பார்த்து நம்ம வந்து சென்னை வந்து இருபத்தி ஏழாம் தேதி காலையில் சென்னை வந்துடும். ஒன்று டிஃபன் டைமுக்கு வந்துடுவோம், அல்லது மத்தியானம் மீல்ஸ் டைமுக்கு வந்துடுவோம். இதுதான் ப்ரோக்ராம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பதினாலுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு பதினான்கு நாட்களே வருது. கணக்குப்படி பார்த்தா பதினான்கு நாட்கள் வருது. ஸோ இதுதான் பயண திட்டம். இந்த பயண திட்டத்திற்கு ஏர்போர்ட் ஃப்ளைட் டிக்கெட் வந்து பதினஞ்சாயிரம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஆகும்னா எனக்கு தெரியாததுனால ஃப்ளைட் டிக்கெட்டுக்கான கட்டணத்தை நீங்கள் தனியாக எடுத்து விட, இது வந்து பிரிச்சிடுறேன். நான் ஃப்ளைட் டிக்கெட் தனியாக பிரிச்சிடுறேன். ஹெலிபேட் டிக்கெட்டு தனியாக எடுத்துடுவோம். ஹெலிபேட் டிக்கெட்டு இதில் சேர்க்க வேண்டாம். நம்ம பஸ் பயணம் டீலக்ஸ் பஸ் இருபத்தி நாலு சீட்டு கெப்பாசிட்டியில் இருபது பேர் தான் உட்கார போகிறோம். அந்த பஸ் பயணத்தோடு சேர்ந்து நம்ம உணவு இங்கே இங்கே நம்ம எங்கள் ஊர் குடியாத்தம், எங்கள் ஊர் குடியாத்தம் கேவிக்குப்பம் தாலுக்கா, அவர் தான் எங்களை வழக்கமாக சமைக்கக்கூடியவர். ரெண்டு டீம் தனித்தனியாக வருவாங்க. வழியில் ஒரு டீம் இருப்பாங்க, முன்னாடி போய் சேர்ந்துருவாங்க ஒரு டீமு, அது மாதிரிலாம் வருவாங்க. ஸோ அவர்கள் அவங்க நமக்கு சமைச்சு சுட சுட கொடுப்பதற்காக அவர்கள் வர்றாங்க. அப்போ சாப்பாடு செலவு பதினாலு நாள் சாப்பாடு செலவு, இந்த பதிமூன்று நாட்கள் பயணிக்கக்கூடிய பஸ் செலவு, இந்த பதிமூணு நாட்கள் நம்ம தங்கக்கூடிய லாட்ஜ் செலவு. இங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா லாட்ஜு தாங்க. எல்லாம் வந்து ஒரு பெட்ரூம், டபுள் பெட்ரூமே வந்து நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம், ஐயாயிரம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது சீசன். இந்த வருஷம் வந்து அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதியே முடிஞ்சு போகுது தீபாவளி. அதனால் ரொம்ப குறுகிய சீசனாக இருப்பதால் வந்து எல்லாரும் விலை ஏற்றி சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஏறத்தாழ இந்த இந்த செலவெல்லாம் எங்களுது, சாப்பாடு செலவு எங்களுது, கம்ப்ளீட்டாக தங்குறது எங்களுது, பஸ் பயணம் எல்லாம் எல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம். நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ஃப்ளைட் டிக்கெட்டு நாங்கள் எடுத்து கொடுப்போம். பட் என்ன ரேட் ஆகுதோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை நீங்களே எடுத்துக்க தெரியும்னா நீங்களே கூட எடுத்துக்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெங்களூர்லேருந்து வர்றோம், ரேட்டு கம்மியாக இருக்குது ஃப்ளைட் டிக்கெட்டுன்னா பெங்களூருக்காக பெங்களூர்னு எடுத்துன்னு கூட நம்ம டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வந்துடலாம். ஸோ வெளியூர் வெளிநாட்டுலேருந்து வர்றோம், அவங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரலாம். சென்னை வந்தாலும் என் கூட நான் இட்டும் போகிறேன், அப்படி இல்லை அவங்க டெல்லி வந்துட்டாலும் நோ இஷ்யூ, எப்படி வந்தாலும் நம்ம பயணிச்சுக்கலாம். ஸோ என்ன எங் இங்கே இதுக்கு போய் எவ்வளோ செலவாகுதுன்னு நம்ம பார்த்தா பஸ் பயணம், மற்றபடி வந்து சமையல்காரர், தங்கக்கூடிய லாட்ஜ் செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தோராயமாக நான் கணக்கு போட்டு வச்சுருக்கேன். இதில் குறையலாம் அல்லது கூடலாம், ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன வரலாம். ஸோ ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மனசில் வச்சுங்க. நீங்கள் கூடுதலாக ஃப்ளைட் டிக்கெட் ஒரு பதினஞ்சாயிரம் மினிமம் பதினஞ்சாயிரம் வச்சுங்க. ஹெலிபேட் டிக்கெட் ஒரு ஆறாயிரம் ரூபா ஆகும், கவர்மெண்ட் டிக்கெட் அது ஒரு ஆறாயிரம் ரூபா ஆகும். அதுக்கப்புறம் வந்து அங்கே ரூமில் தங்குறாங்க அப்படின்னு சொன்னால் கேதார்நாத்தில் வந்து நீங்கள் மேலே மேலே தங்கணும்னா அதுக்கு ஒரு ரேட் தனியாக வந்து தங்க வேண்டியிருக்கும். ஏறத்தாழ வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தங்க வேண்டும், ஒரு இரவுக்கு மட்டும். ஒரு ஆளுக்கு நாலு பெட்ரூம் கொடுத்தாங்கன்னா பத்தாயிரம் ரூபா ரேட்டு. லாஸ்ட் இயர் நான் கொடுத்த ரேட்டு. இது வந்து இன்றைக்கி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது பொசிஷன். இது செப்பரேட்டாக சேர்த்தங்க. அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேதார்நாத் தங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறு, தங்க மாட்டம் கீழே வந்துட்டா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு கிடையாது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஹெலிபேடில் போகிறீங்கன்னாலும் அதே தான் செலவாக போகுது, குதிரையில் போனால் அதே செலவு தான் ஆக போகுது, ஆறாயிரம் ரூபா. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் பதினஞ்சாயிரம். இல்லைன்னா நான் ஃப்ளைட்டில் வேண்டாங்க, நான் முன்னாடி ரெண்டு நாள் புறப்பட்டு நான் ட்ரெயினில் வந்துடுறேங்க, எனக்கு ஒரு ரெண்டாயிரத்துலேயே முடிஞ்சிடும், த்ரீ டயரில் வந்துடுறேன் அப்படின்னா ரெண்டாயிரம். இல்லை ஏசியில் த்ரீ டயர் ஏசியில் வந்து அது ஒரு ஐயாயிரம் ரூபா ஆகலாம். ஸோ உங்கள் விருப்பம். ஆனால் நம்ம வந்து டெல்லியில் டெல்லியில் வந்து பதினான்காம் தேதி பத்து மணிக்கு நம்ம வந்து அங்கேருந்து ஹரித்வார் கிளம்புறோம். இதுதான் மெயின் பாயிண்ட். டெல்லியில் கிளம்புற டைம் நைட் பத்து மணிக்கு நம்ம பஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும் ஹரித்வார். அங்கேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் தான். பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஏறத்தாழ மூணு மணிக்கெல்லாம் போய் ரீச் ஆகிட்டு அவங்க நல்லா தூங்கி எழுந்துட்டு காலைல காஃபி டீ எடுத்துகிட்டு நம்ம கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு போகலாம். ஸோ இதுதான் முதல் கட்டமான ஒரு ப்ரோக்ராமை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடியார் பெருமக்கள் ஏறத்தாழ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பயணிச்சிருக்கோம். நான் டூர் கம்பெனி நடத்துபவன் அல்ல. நாங்கள் இறைவனுடைய கிருபையால் பள்ளிக்கூடம், வித்யாலட்சுமி மெட்ரிகுலேஷன் பள்ளி, வித்யாலட்சுமி சிபிஎஸ்சி பள்ளி என்ற ஒரு பள்ளி கொடுத்து இறைவன் கிருபையால் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். ஏதோ இது எப்பாவது இறைவனுடைய விருப்பம் ஏற்பட்டு இந்த மாதிரி பயணிப்பது என்பது ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை பயணிக்கிறோம். கடைசியாக நான் பயணித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான். அதுக்கப்புறம் நான் பயணிக்கவே இல்லை. இந்த ஆண்டு பயணிக்க வேண்டும் என்று இறைவன் உள்ளம் என்னுடைய நாடிக்கொண்டு இருக்கிறது. இறைவன் இந்த திட்டத்தை ஏற்படுத்தி நம்மளை அழைத்து செல்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த திட்டம் போட்டிருக்கோம். கூட டாக்டர்ஸ் வருவாங்க, நர்ஸ் வருவாங்க, வீடியோ டேக்கிங் எடுக்கிறவங்க வருவாங்க, அபிஷேகங்கள், அந்த இடத்துல பூஜாக்கள், தர்ப்பணங்கள், பஜனைகள், அதுக்கப்புறம் கதா காலட்சியங்கள் எல்லாம் நடைபெறும். அன்பர்கள், அடியார் பெருமக்கள், பக்த கோடிகள், இது இறைவனை பார்க்க வேண்டும் என்று ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும். இது டூர் இல்லை. இது வந்து எங்கேயோ வந்து பெங்களூர் மைசூர் போகிறோம், இங்கே கொடைக்கானல் போகிறோம், ஊட்டிக்கு போகிறோன்ற அது டூர்லாம் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க யாத்திரை. இந்த யாத்திரையை மலைமேல் பயணம் செய்கின்ற யாத்திரை என்றதை தயவு செய்து நினைவு வைத்துக் கொண்டு அடுத்து பார்ட்டு பி, அடுத்து பார்ட்டு சி, அடுத்து பார்ட்டு டி என்று நிறைய உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த தொலைபேசி எண் வந்து எங்கள் கீழே கொடுக்குறேன். இந்த தொலைபேசி எண்ணுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் வந்து ஜிபே பண்ணால் போதும். Only five thousand rupees GPay பண்ணால் போதும். அதை பண்ணப்படுத்த நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஹோட்டல் புக்கிங் பண்ணணும், பஸ்ஸு புக்கிங் பண்ணணும். இந்த ரெண்டுக்கு நான் ரூபா கொடுத்தாகணும் அட்வான்ஸ். வேறு எதுக்கு நான் ரூபா இல்லை. அட்வான்ஸ் கொடுக்க வந்து இந்த ஹோட்டல் புக்கிங்க்கு இதுக்கும் தான். அதனால் அதுக்காக தான் பஸ் புக்கிங் அட்வான்ஸ் கொடுக்கணும், ஹோட்டல் புக்கிங் அட்வான்ஸ் கொடுக்கணும். சமையல்காருக்கு அட்வான்ஸ் எல்லாம் தேவை கிடையாது. அதனால் இதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் ஜிபே அனுப்பிச்சிங்கன்னா போதும் என்ற செய்தியை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். கேதாரீஸ்வரர் நமக, பத்ரி நாராயணாய நமக.